Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் மெனு தாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு வெஜ் வெஜ் பிரியாணி பண்ணலாங்க. சரிங்களா? அதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு பீன்ஸ் எடுத்து பொடியாக கட் பண்ணிட்டேன். ஒரு அரை கப்பு வந்து நான் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி. சரிங்களா? அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். குக்கரை நம்ம வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாங்க. குக்கரும் சூடாயிடுது. தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு. இப்போ இதுக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டையை உடச்சி வச்சுருக்கேன், ஒரு நாலு லவங்கம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாவும் இப்போவே நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் நம்ம மிளகாய் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கலந்துடலாம். கலந்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தக்காளி போட்டுடலாம். நான் ஒரு குட்டி குட்டி தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கலாங்க. இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு நூறு கிராம் தயிர் போட்டுக்கலாங்க. இப்போ அதையும் கலந்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம காய்கறியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது குட்டி உருளைக்கிழங்கு தான், நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ அரை கப்பு இந்த பச்சை பட்டாணி, ஒரு கேரட், ஒரு கேரட்டு, பத்து பீன்ஸு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். சரிங்களா? அதெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் புதினா, அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, மினி பாஸ்மதி ரைஸ் அதுதான் போட போகிறேன். அதனால் அது ரெண்டு விசிலில் வெந்துருங்க. இப்போ நான் கழுவி ஊரெல்லாம் வைக்கல. அது இதை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இப்போ இது வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் அதை நான் கழுவின்னு வந்து இதில் போட்டு நம்ம உப்பு சேர்த்து ரெண்டு விசில் விடலாங்க. உப்பு வந்து இந்த டைம்லேயே சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு ஸ்பூன் நான் உப்பு போட்டிருக்கேங்க. அப்புறம் இதை நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றும் போது அதுக்கப்புறம் திரும்பி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சரியாக இருந்தால் அப்படியே விட்டுடலாங்க. இது வதங்கட்டும். நான் அரிசி கழுவிட்டு வந்துடுறேன். நான் இந்த கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேங்க. சரிங்களா? கழுவின்னு வந்துட்டேன், போட்டுடலாம். இப்போ இந்த கிண்ணத்துலேயே நான் மூன்றரை மூணு கிண்ணம் தண்ணி வச்சா போதுங்க. மூணு கிண்ணம் தான் வைக்க போகிறேன். ஒன்று, ரெண்டு, அரிசி மூணு. இப்போ உப்பு மூணு கிண்ணம் தண்ணி தாங்க வச்சுருக்கேன். இப்போ உப்பு பார்த்துக்கிறேன். உப்பு பார்த்துட்டு மூடிடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நான் மூடிடுறேன். மூடி போட்டு ரெண்டு விசில் வந்ததும் காட்டுறேன். இருங்க, மூடி ரெண்டு விசில் வந்து பார்க்கலாங்க. ரெடி. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக ஆகிடுங்க இது. சரிங்களா? இது தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிட்லாம். இது ரெண்டாவது விசில் வரப்போதுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதும் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுதுங்க. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம்.
சூப்பராக வந்திருக்கு. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுங்க. நல்லா உதிரி உதிரியாக நல்லாதான் வந்திருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு அப்படி தெரியும் உங்களுக்கு ஒன்றா இருக்கிற மாதிரி இல்லைங்க. இது சீரக சம்பா அரிசி மாதிரி கொஞ்சம் மினி ரைஸ் இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு அப்படி தெரியும். அழிஞ்சு இருக்கிற மாதிரி அப்படிலாம் இல்லைங்க. நல்லா லிமிட்டடாக வந்திருக்கு, சரியாக இருக்குங்க. ரெண்டு விசில் போதுங்க இதுக்கு. மினி பாஸ்மதி எடுத்திங்கன்னா மீதி உங்கள் ரைஸ் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி தண்ணி அளவு வச்சு அவங்கவுங்க தகுந்த மாதிரி ரெண்டு விசில் மூணு விசில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்சுக்கு டின்னருக்கு எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற உடன் வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும் உங்களுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.